ஜூலை 31 வியாழக்கிழமை. 10 நாள் நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். 10 நாள் உபத்திரப்படுவீர்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 2:10. பாடுகளும் உபத்திரவங்களும் தேவனுடைய பிள்ளைகளை பல நேரங்களில் சூழ்ந்து கொண்டாலும் அதன் மத்தியிலும் நீ பயப்படாதே, கலங்காதே என்று தேற்றுகிற கர்த்தருடைய குரலை நாம் கேட்கிறோம். அந்த குரல் நமக்கு எத்தனை ஆறுதலானது, நம்மை எவ்வளவாய் திடப்படுத்தி உற்சாகப்படுத்துகிறது. ஹல்லேலூயா! இந்த வசனத்தில் சொல்லப்படும் 10 நாள் உபத்திரவம் என்பது யாது? சற்று சிந்தித்து பாருங்கள். 10 என்பது பூரணத்தை குறிக்கிறது. நாம் அன்பில் பூரணப்படுகிறது மாத்திரமல்ல, பரிசுத்தத்தில் பூரணப்படுகிறது மட்டுமல்ல, பாடுகளிலும் கூட பூரணப்பட வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் 10 கட்டளைகளை கொடுத்தார். 10 வெள்ளி காசுகளை வைத்திருந்த ஒரு ஸ்திரியை குறித்தும் நாம் வாசிக்கிறோம். தானியேலை பாபிலோனிலே 10 நாட்கள் சோதித்து பார்த்தார்கள். கர்த்தர் தானியேலுக்கு 10 மடங்கு ஞானத்தை கொடுத்தார். இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். அவர் பூரணப்படும் வரையிலும் உபத்திரவத்தை சகிக்க வேண்டியிருந்தது. வேதம் சொல்கிறது, ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துகிறது அவருக்கேற்றதாயிருந்தது. எபிரேயர் 2:10. உபத்திரவத்தை கர்த்தர் நமக்கு என்றென்றும் தந்து கொண்டே இருப்பதில்லை. கிறிஸ்து சிலுவையிலே சில மணி நேரங்கள் தொங்கினார். அதன் பின்பு மகிமையாய் பிதாவின் வலது பார்சத்தில் உயர்த்தப்பட்டார். தாவீதின் பாடுகள் சில ஆண்டுகள்தான். சவுலுக்கு பயந்து மலைகளிலும் குன்றுகளிலும் ஒளிந்து திரிய வேண்டியதிருந்தது. ஆனால் அந்த உபத்திரவத்திற்கு பின் அவர் மேன்மையாய் மகிமையாய் உயர்த்தப்பட்டு இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார். மட்டுமல்ல, அந்த உபத்திரவங்கள் கர்த்தருக்குள் அவரை உறுதிப்படுத்திற்று. நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். சங்கீதம் 119:71 என்று அவர் சொல்கிறார். கர்த்தர் யோசேப்பை கூட உபத்திரவத்தினால் பூரணப்படுத்தும்படி சித்தம் கொண்டார். சகோதரர்களால் பகைக்கப்பட்டு குழியில் போடப்பட்டான். எகிப்தில் அடிமையாய் விற்கப்பட்டான். போத்திபாரின் வீட்டில் அநியாயமாய் பழி சுமத்தப்பட்டு சிறையில் தள்ளப்பட்டான். ஆனால் ஒரு நாள் வந்தது, கர்த்தர் அவனை முழு எகிப்திற்கும் அதிபதியாய் உயர்த்தினார். அவனை பகைத்த அவனுடைய சகோதரர்களும் அவன் முன் பணிந்து நிற்கச் செய்தார். அவன் சந்தித்த உபத்திரவங்களும் பாடுகளும் அவனுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் மாறின. தேவ பிள்ளைகளே, வெகு விரைவில் உங்கள் உபத்திரவம் நீங்கி போகும். கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும். ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். ரோமர் 8:17-18.